வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கு நாம என்ன பார்க்க போகிறோம் என்றால், Panam padaikkum kalai. அதாவது வாழ்க்கையில் நாம் மேற்கொள்ளும் சின்ன சின்ன மாற்றங்கள் மூலம் எவ்வாறு பொருளாதார ரீதியில் உச்சத்தை அடையலாம் என்றுதான் பார்க்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணக்காரனாக ஆக வேண்டுமென்றால், பொருளாதார ரீதியாக வளமானவனாக ஆக வேண்டுமென்றால் நம்மில் மாற்ற வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன என்று சொல்லி பார்க்கலாம். இன்றைய காலத்துல உலகம் போற ஸ்பீட்டுல நாங்க வழமை மாதிரி பயணம் செய்திட்டு இருந்தா கண்டிப்பா எங்களால எதையும் அவ்வளவு சுலபமா சாதிச்சிட முடியாது. அதனால என்ன என்ன விஷயங்களை மாற்ற வேண்டும் என்று கொஞ்சம் தெளிவா பார்ப்போம். முதலில் நாம் சிந்தனையில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். முதலில் அதற்கு தயாராக வறுமை மனப்பாங்கை விட்டுவிட்டு வளர்ச்சி மனப்பாங்கை கொண்டிருக்க வேண்டும். அதாவது பாவர்ட்டி மைண்ட் செட்டை விட்டுவிட்டு குரோத் மைண்ட் செட்டை கொண்டிருக்க வேண்டும். அடுத்ததாக பார்க்க வேண்டியது, பணம் என்பது ஒரு கருவி என பார்ப்பது முக்கியம். அது வெறும் சம்பாதிக்க வேண்டியதும் செலவழிக்க வேண்டியதும் அல்ல என்ற மனப்பாங்கு எம்மில் உருவாக வேண்டும். இந்த இரண்டையும் பொதுவாக நாம கடைபிடிச்சாலே மனசளவில நாங்க பொருளாதாரத்துல வெற்றி பெறுவதற்கு தகுதியுடையவராகி விடுவோம். அடுத்ததாக கவனிக்க வேண்டியது நேர முகாமைத்துவம். வாழ்க்கையில பொருளாதாரத்துல சாதிச்ச யாரையும் கேட்டிங்க அப்படின்னா அவங்க பணமும் நேரமும் சமம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பணக்காரர்கள் தங்களுடைய நேரத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துகிறார்கள். வீண் நேரம் செலவழிப்பதை குறைத்து நேரத்தை பாசிட்டிவான செயல்களில் பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக கவனிக்க வேண்டியது படைப்பு சிந்தனை, அதாவது கிரியேட்டிவ் திங்கிங் இருக்க வேண்டும். ஒரே வழியில் பணம் சம்பாதிக்காமல் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் திறன் வளர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். அதாவது தற்போதைய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு சிந்தித்து செயல்படுதல் வேண்டும். தொழில் தொடக்கம், முதலீடு போன்றவை இதில் அடங்கும். அது மட்டுமல்லாமல் passiv income என்பனவும் இதில் அடங்கும். Passiv income அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தடவை நாம போடுற உழைப்பு பிற்காலத்துல அது மூலதனமாகி தொடர்ந்து எங்களுக்கு வருமானம் வரும் வழிகளாகும். உதாரணமா பாத்தீங்க அப்படின்னா யூடியூப், இ புக், ரூம் ரெண்ட் போன்றவற்றை குறிப்பிடலாம். அடுத்ததா பார்க்க போற முக்கியமான விஷயம் என்னன்னா, முக்கியமா செலவுகளை நாம குறைக்கணும். சம்பளம் அதிகமாக இருந்தாலும் அதனை விட அதிகமாக செலவழித்தால் பணக்காரராக முடியாது. உதாரணமா பாத்தீங்கன்னா, ஒரு உண்டியலில பத்து ரூபாய் இருக்கு. அதுல நீங்க பத்து ரூபாவையும் எடுக்கிறீங்கன்னா சேமிப்பு எப்படி இருக்கும்? அதை தான் குறைக்கணும். உங்க செலவுகளை முக்கியமானது எது, முக்கியமில்லாதது எது என்று பார்த்து பிரிச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, பொருளாதாரத்தை வளர்த்துக்கணும்னா முதலீடு செய்யற பழக்கம் இருக்கணும்.
பணத்தை சேமிப்பதுடன் மட்டுமல்லாமல் சரியான இடங்களில ரொம்ப முதலீடு செய்வது முக்கியம். முதலீடு செய்யும் போது அதனால கிடைக்கிற வருமானம், காலம் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிக்கணும். முதலீடு செய்யற விஷயத்துல கவனக்குறைவா இருந்துட்டோம் அப்படின்னா அதுவே மீள முடியாத பொருளாதார சிக்கலில மாட்டி விட்டுடும். அதனால கவனமா முதலீடு செய்யணும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம எந்த முதலீடு அல்லது எந்த தொழில் செய்கிறோமோ அது சம்பந்தமான விஷயங்களை தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கணும். பணம் சம்பாதிக்கும் வழிகள் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். தொழில்நுட்பம், சந்தை நிலை, பொருளாதாரம் என்பன நாளுக்கு நாள் முன்னேறி போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம நம்மள அப்டேட் பண்ணாம இருந்தா எங்களால எதையும் சாதிக்க முடியாது. கடைசியா நம்ம பார்க்க போறது என்னன்னா, நம்பிக்கை மற்றும் பொறுப்பு. அதாவது நான் சொன்னது எல்லாத்தையும் செய்தாலும் உங்களோட மனசுல தன்னம்பிக்கை மற்றும் பொறுப்பு இல்லைன்னா உங்களால எதையும் சாதிக்க முடியாது. அதாவது உங்களது பொருளாதார நிலையை உச்சத்தை அடைய வைக்கிறதுக்கு நீங்க தான் உழைக்கணும், நீங்க தான் முயற்சி எடுக்கணும். போனது எல்லாம் போகட்டும், நீங்க இனியாவது முழு மூச்சில முயற்சி எடுங்க. உங்களால கண்டிப்பா வெற்றியடைய முடியும். திட்டமிட்டு செயல்படுபவர்களே பணக்காரர் ஆவதற்கான பாதையில் செல்வார்கள். ஆகவே முயற்சி எடுங்க. உங்க முதலீடு சம்பந்தமாவோ அல்லது தொழில் சம்பந்தமாவோ உங்களோட திறமைய வளர்த்துக்கோங்க. முழு முயற்சி எடுங்க. கண்டிப்பா ஒரு நாள் நீங்க வெற்றியோட முதல் படியில நிப்பீங்க. உங்க அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். திட்டமிட்டு செயல்படுபவர்களே பணக்காரர் ஆவதற்கான பாதையில் செல்வார்கள். ஆகவே முயற்சி எடுங்க. உங்க முதலீடு சம்பந்தமாவோ அல்லது தொழில் சம்பந்தமாவோ உங்களோட திறமைய வளர்த்துக்கோங்க. முழு முயற்சி எடுங்க. கண்டிப்பா ஒரு நாள் நீங்க வெற்றியோட முதல் படியில நிப்பீங்க. உங்க அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள்.